இன்னைக்கு வந்து நம்ம செட்டிநாடு ஸ்டைலில் ஒரு சுண்டைக்காய் க வத்த குழம்பு பண்ண போகிறோம். எண்ணெய், தனியாத்தூள், தக்காளி விழுது, தக்காளி, சின்ன வெங்காயம், தேங்காய் துருவல், கருவேப்பிலை, புளி, கடுகு, சீரகம், வெந்தயம், மிளகாய் வத்தல், மிளகாய் வத்தல் தூள், பூண்டு, மஞ்சள் தூள், சுண்டைக்காய், கொத்தமல்லி இலை, உப்பு.
ஓகே, ஸோ தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து ரெடியாக இருக்கு.
இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சேர்த்து நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த பவுடர் வந்து இன்னைக்கு மட்டும் நம்ம ரெடி பண்ணுறோம். இதே நீங்கள் வந்து ரஃப்பாக யூஸ் பண்ணணும், டெய்லி யூஸ் பண்ணுறதுக்குன்னா எண்ணெய் சேர்க்காம வறுத்து வச்சுக்கோங்க.
ஓகே. ம்.
சீரகம் சேர்த்துட்டு இது லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம மிளகா வத்தல் சேர்த்துடலாம்.
ஓகே. ஸோ இப்போ நம்ம செய்யக்கூடிய அந்த குவான்டிட்டி எப்படி? இப்போ சுண்டவத்தில் எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கிறோம்?
இது வந்து ஒரு பவுல் இப்போ வந்து ஒன் ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு இருக்கும்.
ம்.
இந்த சுண்ட வத்தல் நம்ம யூஸ் பண்ணோங்கன்னா ஒரு பவுல் அளவுக்கு நம்ம கொஞ்சம் கட்டியாக இருக்கும் அது.
ம். ஓகே.
இது வந்து நம்ம மசாலா இதில் வேற எந்த இதுவும் சேர்க்க போகிறது இல்லைன்றதுனால அஞ்சு ஆறு காஞ்ச வத்தல் சேர்த்துக்கலாம்.
ம்.
நமக்கு காரத்துக்கு வந்து அது கலருக்காக தான் லைட்டாக சேர்க்க போகிறோம்.
ஓகே.
இதுதான் காரத்துக்கு.
ம்.
ஆறு காஞ்ச மிளகாய் சேர்த்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் பொரியிற அளவுக்கு இருக்கணும், அப்போ தான் அது சீக்கிரம் அரையும்.
ம். ம்.
பாருங்க, லைட்டாக சூடாகி கலர் மாற ஆரம்பிச்சிருக்கு.
ம். ம்.
இப்போ இதில் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்த்துடலாம்.
ஓகே.
ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பல்லு பன்னெண்டு சின்ன வெங்காயம் அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
ம்.
இது எல்லாமே அரைக்கிறதுக்கு மசாலாக்கு.
இப்போ நம்ம இப்போவே விட்டுறதுனால சின்ன வெங்காயம் போட்டு பண்ணுறோம்.
ஆ
இப்போ ஸ்டோர் பண்ணும்போது அது தனியாக தானே பண்ணிக்கணும்.
ஸ்டோர் பண்ணும்போது சின்ன வெங்காயம் நீங்கள் சேர்க்கக்கூடாது. வெந்தயம், சீரகம் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் மட்டும் நீங்கள் சேர்த்து வறுத்து இது பண்ணிக்கணும்.
ஓகே.
இது வந்து செட்டிநாடு ஸ்டைலுன்றப்போ நீங்கள் அப்பப்போ செஞ்சு அப்பப்போ செய்யும்போது தான் அந்த ஒரு வாசனை நல்லா இருக்கும்.
ஃப்ளேவர்.
இப்போ இது கொஞ்சம் வறுக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நம்ம இது கூடவே பூண்டும் சேர்த்துடலாம்.
ம். ஓகே.
ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு இதில்.
எந்த பூண்டு வேணால் போடலாமா?
ஆ பூண்டு எதுனாலும் போட்டுக்கலாம். நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்தலாம். இது கொஞ்சம் கலர் மாறுற அளவுக்கு வறுக்கணும். அப்போதான் அந்த பச்சை ஸ்மெல் இருக்காது நமக்கு.
ம். ஓகே.
இதை வந்து நம்ம தக்காளி விழுதும் வச்சிருக்கிறோம், தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறோம்.
ம். ம்.
தக்காளி விழுது சே இது வந்து கொஞ்சம் பீசஸ் தெரியறதுக்காக.
ம். ம்.
அப்போ பார்க்கும்போதும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
ஓகே.
தக்காளி விழுது சேர்க்கறதுனால கொஞ்சம் கெட்டியாகும்.
ஓகே. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து அரைக்க போகிறோம்.
அரைக்க போகிறோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும்.
விழுதா
ஆ
நல்லா லேயர் லேயராக பிரிய ஆரம்பிச்சிருச்சு வெங்காயம்.
ஆ இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது கூட அந்த தேங்காய் துருவலையும் சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுறலாம்.
ம். ம்.
இது அந்த சூடுலேயே கொஞ்சம் வதங்கினா போதும். ரொம்ப அந்த ஸ்மெல்லு போகிற அளவுக்கு வதங்கணும்னு இல்லை, சூடுல லைட்டாக வதங்கினா போதும்.
ம் ம் ஓகே.
இப்போ பாருங்க, நல்லா வதங்கிருச்சு.
ம்
இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
என்ன என்ன
இதில் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்க.
ஓகே.
நம்ம இந்த மாதிரி வத்த குழம்பு, காரக்குழம்பு அதை மாதிரி பண்ணுற எல்லாத்துக்குமே நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்க. கொஞ்சம் அதிகமாகவும் சேர்த்துக்கோங்க.
ம் ம் நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு.
பொரிஞ்சிருச்சு. இது கூடவே கொஞ்சமாக தன் வெந்தயம், ஒரு அரை டீஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம்.
ஓகே. ம்
அப்புறம் நம்ம மீதி வச்சிருக்கிறோம்ல சின்ன வெங்காயம், இதையும் ஒன்றா சேர்த்துடலாம்.
ம் ம்
சேர்த்துட்டு இதை நல்லா வதக்க ஆரம்பிச்சிடலாம்.
ம்
இது கூடவே மீதி வச்சிருக்கிற பூண்டையும் நம்ம சேர்த்துடலாம். நம்ம அரைக்கிறதுக்கு கம்மியாக தான் எடுத்தோம், ஆனால் குழம்பு வந்து கூட கொஞ்சம் சேர்த்துக்கணும்.
ம்
நம்ம ஒரு பத்து பதினஞ்சு பல்லு பூண்டு எடுத்திருக்கோம் அரைக்கிறதுக்குன்னா, இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவு பூண்டு எடுத்துக்கலாம். நமக்கு நிறைய சாப்பிட்றது நல்லா இருக்கும் டேஸ்ட்டு.
அரைக்க வேண்டிய விழுது வந்து அரைச்சி எடுத்தாச்சு. எண்ணெயில் விட்டு சீரகம், வெந் வெங்காயம், மிளகாய் வத்தல், பூண்டு, தேங்காய் அது போட்டு அரைச்சி எடுத்தாச்சு.
மிளகாய் வத்தல்
இப்போ நல்லா வெங்காயமும் பூண்டும் வதங்கிடுச்சு.
வதங்கிடுச்சு. இப்போ இதை லைட்டாக ஒ ஒதுக்கி வச்சுட்டு இந்த இடத்துல நம்ம சுண்ட வத்தல் சேர்த்துக்கலாம்.
இப்போ ம்
இது வந்து நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கலாம்.
ம்
கொஞ்சம் அதிகமாக சேர்த்தாலும் நல்லா தான் இருக்கும்.
ம்
சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
ம்
இது இந்த எண்ணெயிலே வதங்கட்டும்.
ம்
நம்ம வெங்காயம் ஆல்ரெடி நல்லா வதங்கினதுனால அதை நம்ம ஒதுக்கி வச்சிருக்கிறோம்.
ம்
அது கூட சேர்த்து வதக்கிடலாம். இது கொஞ்சம் கலர் மாறும், ரொம்பலாம் மாறாது, கொஞ்சம் லைட்டாக கலர் மாறும்.
ம் ம்
அப்புறமா நம்ம எல்லாம் சேர்த்து வேக வைக்கும் போது உங்களுக்கு கரெக்டாக வந்துடும்.
ஓகே.
தக்காளி சேர்த்து ஒரு லைட்டாக கலந்து விட்டுக்கலாம்.
ம்
இதில் நம்ம தக்காளி சேர்க்குறோம், தக்காளி விழுது சேர்க்குறோம், புளியும் சேர்க்குறோம். கொஞ்சம் லைட்டாக வதங்கினா போதும், ரொம்ப சாஃப்டாகணும்லாம் இல்லை, லைட்டாக வதங்கினா போதும். கொஞ்சமாக மஞ்சள் தூள்,
ஓகே.
கொஞ்சமாக மிளகாய் தூள்.
ஓகே.
நம்ம ஏற்கனவே அரைச்சதில் மிளகாய் மிளகாய் சேர்த்துருக்கிறதுனால இது கொஞ்சமாக சேர்த்தா போதும், நிறைய வேண்டாம். சேர்த்துட்டு இது வந்து தேவையான அளவு உப்பு
ம் உப்பு இது வரைக்கும் நம்ம போடவே இல்லை.
போடலை.
ஸோ அதனால்
குழம்புக்கு இப்போ என்ன தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
ம்
சேர்த்துட்டு கொஞ்சமாக தனியாத்தூள். தனியாத்தூள் சேர்க்குறது ஒரு நல்ல ஒரு மணம் கிடைக்கும்.
ம்
ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் அதிகமாகவே, அப்போ நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
ம்
சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுறலாம்
ஓகே. ஸோ இந்த மசாலாவுடைய பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும்.
போகிற வரைக்கும். நம்ம ஏற்கனவே தக்காளி விழுதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாக கலந்து விடும்போது அது சீக்கிரமாக சரியாயிரும். இப்போ நம்ம மறுபடியும் புளி ஊற்றி கொதிக்க வைக்கும்போது கரெக்டாயிரும்.
ம் ஓகே. ஸோ வெங்காயம், தக்காளி அதோட சேர்த்து மசாலா பொருட்கள் போட்டு இப்போ நல்லா வதக்கி விட்டு அது நல்லா ஒரு கொதி வந்துட்டு இருக்குது.
இப்போ இது லைட்டாக கொதிக்கும் போது நம்ம வந்து புளியை கரைச்சிக்கலாம்.
ம். ஓகே. ஓகே. புளி எந்த அளவு?
புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் ஊற வச்சிருந்தா போதும்.
தண்ணி ஊற்றட்டுமா?
ஆ ஆ ஃபுல்லாக ஆ போதும் போதும். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து நம்ம ஊற வச்சுருக்குறோம்.
ம். ஓகே.
இப்போ இது வந்து நல்லா கட்டியாக ஆரம்பிச்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த பச்சை வாசனைலாம் போய் நல்லா கட்டியாக ஆரம்பிச்சிருக்கும்.
ம்.
இந்த ஸ்டேஜில் நம்ம புளி தண்ணி சேர்த்துடலாம்.
ஓகே.
புளி தண்ணி வந்து ரொம்ப அதிகமாகவும் வேண்டாம், கொஞ்சம் கட்டியாக இருக்கும் இந்த குழம்பு. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் ஒரு சாதத்தோட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி கரெக்டாக இருக்கும்.
ம்.
இந்த அளவு சேர்த்தா போதும். சேர்த்துட்டு இதை கொஞ்சம் கொதிக்க வச்சிடலாம். இப்போ நம்ம இதில் எல்லாமே சேர்த்துட்டோம். உப்பு காரம் எதுவுமே தேவைப்பட்டால் இப்போ சேர்த்துக்கலாம்.
ம்.
காரம் வந்து நீங்கள் பார்த்துட்டு தான் போடணும். ஏன்னா நம்ம அரைச்சிருக்கிறதுலையும் காரம் இருக்கிறதுனால இதில் உப்பு மட்டும் நீங்கள் செக் பண்ணனா செக் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இது கொஞ்சம் கொதிக்கட்டும்.
ஓகே. ஸோ இப்போ எந்த அளவில் இருக்குன்னு பார்க்கலாமா?
ஆ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
கொஞ்சம் அடியில் பார்த்தீங்கன்னா கட்டியாக ஆரம்பிச்சிருக்கும்.
ம். ம்.
இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரைச்ச விழுதை சேர்த்துடலாம்.
ஓகே.
இதில் தேங்காய் இருக்கிறதுனால கொஞ்சம் கட்டியாக ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
நம்ம அந்த குழம்பு ஏற்கனவே சொன்ன மாதிரி இல்லை வேண்டாம், குழம்பு ஏற்கனவே நம்ம கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கும்.
தண்ணி விடணுமா? ம்.
இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் நம்ம வதக்கி தான் சேர்த்துருக்குறோம்.
போதும்.
அதனால் பச்சை வாசனை இருக்காது.
ம்.
லைட்டாக கொதிச்சாலே உங்களுக்கு கரெக்டாக வந்துடும்.
ஓகே. இவ்வளோ திக்காக இருக்குமா?
ஆ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இதுலேயே ஊற்றுங்க. ஆ போதும். இது கொதிக்கும் போது இன்னும் கொஞ்சம் கட்டியாக ஆரம்பிச்சிடும்.
ஓகே. ம். ம். அது மண்சட்டி, அதனால அது இன்னமும் திக்காகும்.
ஆ மண்சட்டி திக்காக ஆரம்பிச்சிடும்.
இப்போ இப்போதான் வந்து ஃபைனல் ஸ்டேஜ். இதில் காரம் உப்பு இப்போ டேஸ்ட்டுக்கு பார்த்தா கரெக்டாக இருக்கும்ல?
பார்த்தா கரெக்டாக இருக்கும். ம்
ஓகே. ஸோ காரம் உப்பெல்லாம் சேர்த்துட்டு இப்போ தான் ஃபைனல் இது இருக்கான உங்களுக்கான டேஸ்ட் என்னன்றது இப்போ பார்த்துக்கலாம். ஃப்ளேவர் சூப்பராக இருக்குது, நல்ல ஒரு வாசனை.
வாசனை. ஆ இதை அப்படியே மூடி வச்சிடலாம்.
ஆ.
அப்போ அது கொதிக்கும் போது அந்த ஸ்மெல் அதுலேயே இருக்கும். அப்போ ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும்.
ஓகே.
கொஞ்சமாக கொதிச்சதுக்கப்புறமா நம்ம கொத்தமல்லி இலை சேர்த்து இறக்கிடலாம்.
ஓகே. ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு.
ம்.
இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு.
எண்ணெய் அப்படியே லைட்டாக பிரிஞ்சு வருது.
இதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டே எண்ணெய் ஊற்றுறதுனால அதிலே பிரிஞ்சு வரும்.
ம்.
நீங்கள் லாஸ்ட்டாக சேர்த்தீங்கன்னா அது ஸ்மெல்லு வந்து அப்படியே தெரியும்.
ம்.
அதுக்கு தான் ஃபஸ்ட்டே நம்ம சேர்க்குறது.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் இருக்கும்.
ம்.
இந்த ஸ்டேஜ் நம்ம கரெக்டாக இருக்கும். ஆஃப் பண்ணிடலாம்.
ஓகே.
எடுத்துடலாமா?
ம்.
சுட சுட சுண்ட வத்த குழம்பு ரெடியாக இருக்குது. வாசனை செம்மையாக இருக்குது. ஒயிட் ரைஸ் மட்டும் அப்படி இருந்ததுன்னா அப்படி போட்டு குழச்சி குழச்சி அப்படி அடிக்கலாம்.
இது ஆக்சுவலாக பாவக்காய் வச்சு சாப்பிடுவாங்க. நம்ம வந்து பாவக்காய் சாப்பிடாதவங்க வந்து இதுக்கு ஒரு கூட்டு மாதிரிலாம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம் ம் ஆ
சவுச்சவ் கூட்டு, சொரக்காய் கூட்டு, இது எல்லாமே இதுக்கு ரொம்ப ஒரு அப்பளம், ஆ இது எல்லாமே ரொம்ப நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும்.
அப்பளம், ம் ஓகே. ஸோ சுட சுட நம்மளுடைய செட்டிநாடு சுண்ட வத்த குழம்பு வந்து ரெடியாக இருக்குது.
சுண்ட வத்தல் குழம்பு.
ஸோ இதை டேஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம எப்படி செஞ்சோன்ற செய்முறை விளக்கத்தை சுருக்கமாக நம்மளோட நேயர்களுக்கு சொல்லிடுங்க பார்ப்போம். ரோலிங்.
வாணலி சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா வறுத்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்து கூடவே பூண்டும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கேஸை ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த சூட்டுலேயே அப்படி நல்லா கலந்து விட்டுட்டு இதை அப்படியே ஆற வச்சிருங்க. ஆறட்டும். இப்போ அதே வாணலியில கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு சேர்த்து கூடவே வெந்தயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதை அப்படியே லைட்டாக ஓரமாக வச்சுட்டு சுண்ட வத்தல் சேர்த்து வதக்கிக்கோங்க. சுண்ட வத்தல் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இது கூட கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக தக்காளி விழுதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது கொஞ்சம் கட்டி ஆனதுக்கு அப்புறமா மசாலா சேர்த்துடலாம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனியா தூள் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சிருங்க. இது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் ஆற வச்சிருக்கிற அந்த வெங்காயம் பூண்டு நல்லா விழுதாக்கி இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற குழம்போட நல்லா கலந்து விட்டுக்கோங்க. குழம்பு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம இறக்கணும்னா சுவையான செட்டிநாடு ஸ்டைல் சுண்ட வத்தல் குழம்பு தயார்.
எஸ், செட்டிநாடு சுண்ட வத்த குழம்பு வந்து எப்படி செய்யணுன்ற செய்முறை விளக்கத்தை சுருக்கமாக பார்த்துருப்பீங்க.